ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் தாங்க. இந்த ஷாப்போட பேர் வந்து உங்களுக்கு கோவை ஃபர்னிச்சருங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் ப்ரோசோன் மாலுக்கு நேராக ஆப்போசிட் ஒரு ரோடு இருக்குங்க. வேலன் காப்பின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப் இருக்கும். அந்த ஷாப்புக்கு தொட்டு பக்கத்துலேயே வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போகுது. அந்த ரோட்டுக்குள்ளே தாங்க நம்ம Kovai furniture இருக்குது. இவங்க வந்து மேனுஃபேக்சரர் தாங்க. அண்ணா, நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்கண்ணா.
நம்மளது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரவணம்பட்டி ப்ரோசன் மால். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொழுதுபோக்கு அம்சம் நிறைஞ்ச ஒரு ப்ரோசன் மாலுக்கு ஆப்போசிட்டில் நம்மளோட இது ஃபர்னிச்சர் இருக்குது வந்துட்டு.
ஓகே,
இது எங்கே இருக்குது அப்படின்னாக்கா சங்கரா கண் ஹாஸ்பிட்டல் பேக் சைடு ரூட்டில் வந்தாலே ஃபேக்ட்ரின்னு கேட்டால் தான் சொல்லுவாங்க. இது Kovai furniture. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சரவணா உள்ளே வரும்போதே வந்து பே பேக் சைடில் தான் இருக்குது.
சரிண்ணா.
சங்கரா ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் இருக்குது.
ஓகேண்ணா. எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எட்டு வருஷமாக இங்கே வச்சுருக்கிறோம் வந்துட்டு.
எட்டு வருஷமாக இங்கே இருக்குது.
இங்கே ப்ராடக்ட்டும் பண்ணுறோம்.
நீங்கள் மேனுஃபேக்சரர் தான் இல்லைங்களா?
மேனுஃபேக்சரிங் மட்டும்தான் இங்கே.
ஓகேண்ணா.
கடையோ ஷோரூமோ எதுவுமே கிடையாது. Full and full manufacturing தான் வந்துட்டு.
manufacturing. ஓகேண்ணா. இங்கே என்ன ஆஃபர்ஸ் ஏதாவது இருக்காண்ணா இப்போ?
ஆஃபர்ஸு, காம்போ, டிஸ்கவுண்ட்டு, வண்டி வாடகை ஃப்ரீ எதுவுமே கிடையாது.
ஓகே, எதுவுமே இல்லை. ஓகே
இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. இந்த வீடியோவை பாருங்கள். லாஸ்ட்டாக அந்த ட்விஸ்ட் என்னன்றது சொல்கிறோம்.
ஓகே அண்ணா. ஓகேண்ணா. நம்ம ப்ராடக்ட்ஸ் பார்த்துக்கலாம்ண்ணா. அண்ணா, நம்ம ஃபஸ்ட் என்ன பார்க்க போகிறோண்ணா?
இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான ஒரு சிங்கிள் காட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த சிங்கிள் காட்டை எப்படி கொடுக்கணும் அப்படின்னாக்கா மூணுக்கு ஆறு கொடுத்துருவாங்க.
ஓகே,
நம்மளோட ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு ஆறு செய்கிறது கிடையாது, மூணுக்கு ஆறே கால் தான் செய்கிறோம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரம் போடுறதே ரொம்ப அரிதாகி போச்சு.
மூணுக்கு ஆறே கால்.
எல்லோரும் கட்டில் செஞ்சுட்டு கட்டிலுக்கு கீழே பிளேவுட் போடுவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. எங்களோட இது ஓன் ஃபேக்ட்ரின்றதுனால கட்டிலுக்கு கீழே ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையை தான் போடுறோம்.
ஓகே
ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை தான் இருக்கும் வந்துட்டு. இந்த பலகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டினாலோ காஃபி கொட்டினாலோ பசங்க யூரின் போயிட்டாலோ எந்த ஒரு சேதமும் ஆகாது. இது எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சார் எங்களுக்கு வந்து ரேட்டிங் சொல்லிவிடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரேட் என்னென்னா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு ஆறுகால் ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்மளோட ஓன் பே மேனுஃபேக்சரிங்கிறதுனால கொடுக்குறோம்.
மேனுஃபேக்சரிங்னால அவ்வளோ ரேட்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு பத்து ரூம்பு, வீடு சின்னதாக இருக்குது சார், வீட்டுக்குள்ளே பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அடுப்பு எல்லாமே இதுக்குள்ளே தான் சார் வச்சுருக்கிறோம். ஆனால் ரெண்டு பேர் தாராளமாக படுக்கிறதுக்கு ஒரு கட்டில் கொடுங்கன்னா நாலுக்கு ஆறைகள் நாலுக்கு ஆறைகள் கட்டில் கொடுக்குறோம்.
நாலுக்கு ஆறே கால்.
இந்த கட்டிலோட ப்ரைஸ் என்ன அப்படின்னாக்கா இந்த கட்டிலோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. சின்ன சின்ன டிசைன்ஸ் மாறும். என்ன சார் பத்தாயிரரூவா சொல்கிறீங்க, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறீங்க, ஏதோ ஒரு ரேட்டு சொல்லுங்கள், ஆனால் சைஸ் ஒன்று தானே சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் வந்துட்டு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசைன்ஸ் வேறு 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 மாறும்.
அந்த டிசைன்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே
அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும்.
ஓகேண்ணா.
எதுவுமே வந்து பெட்டு இல்லாமல் தான் நம்ம சொல்கிறோம் வந்துட்டு.
சரி.
ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து பெட்டு வேணும் சார், எங்களுக்கு பெட்டு நாங்கள் ஒரு கடையில் கட்டில் ஒரு கடையில் வாங்க முடியாதுன்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா பெட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தரோம்.
ஆ ம் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்குது. ஓகே,
நாலுக்கு ஆறே கால் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், எட்டு இன்ச்சு திக்னஸ், எட்டு இன்ச்சு திக்னஸில் தரோம் உங்களுக்கு.
எட்டு இன்ச்சில். ஓகே
இப்போ நீங்கள் பார்க்குற கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குயின் சைஸு. இந்த குயின் சைஸ் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண சுபதினங்களுக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் மாமன் சீரு, தாய் வீட்டு சீரு, தாய் வீட்டு சீதனம் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக சொல்லப்படுற ஐட்டம் என்னென்னா கட்டல். அந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தரமாக கொடுத்தா தான் இது எங்கள் அம்மா வீட்டில் கொடுத்தாங்க, எங்கள் அண்ணன் வாங்கி கொடுத்தாரு, எங்கள் மாமா வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிற ரேஞ்சில் கட்டல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த கட்டல் தான் நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்.
இந்த கட்டலோட சைஸ் வந்து என்னன்னாக்கா அஞ்சுக்கு ஆறே கால். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை வரைக்கும் தாராளமாக படுத்துக்கலாம். இதனுடைய மேட்ரஸோட ரேட்டை சொல்லிடுங்க சார், ஒரு கல்யாணத்துக்கு நாங்கள் புக் பண்ணிடுறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா மேட்ரஸோட ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபோம் மேட்ரஸ் இருக்குது, அதே வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்குது, கம்பெனிஸ் மாறும் வந்துட்டு. ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது வருஷம் லைஃப் வரும்.
ஓகேண்ணா.
கேரண்டி வாரண்டி கட்டாயமாக நம்ம ஃபேக்ட்ரியில் உண்டு சார் இருந்துட்டு. அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஆறே கால். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து என்ன காஸ்ட்டுனாக்கா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து பதினேழாயிரரூவா வரைக்கும் இந்த கட்டில் வரும்.
ஓகேண்ணா.
லைஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரும். இது எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில். படுக்கிற இடம் பலகை. இன்றைக்கி வந்து மரத்தை பார்க்குறதே அரிதாயிடுச்சு, அதுலேயும் வந்து பலகை போட்டு கொடுக்குறதுன்றது ரொம்ப கடினம். இருந்தாலும் எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நாங்கள் செய்கிறதுனால பண்ணுறோம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ஐட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு தரமான ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம்.
சரிண்ணா.
அது மட்டும் இல்லை இருந்துட்டு இன்றைக்கி வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ரேஷன் கார்டு கட்டல்னு சொல்லி நம்ம போட்டிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
அந்த ரேஷன் கார்டு கட்டல் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா எத்தனை பேர் வீட்டில் நாலு பேர், மூணு பேர், ரெண்டு பேர், ஒருத்தர், மூணு, எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருமே ஒரு கட்டலில் படுத்துக்கலாம். அந்த மாதிரி கட்டில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கட்டல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைஸ் வந்து ஆறுக்கு ஆறே கால். கட்டிலோட சைஸ் வந்து ஆறுக்கு ஆறே கால். இது பெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே சைஸ் பெட்டு தான். படுக்கிற இடம் என்ன சார் அதை சொல்லிவிடுங்க சார், நாங்கள் நேரில் வரும்போது ஒரு மாதிரி சொல்கிறீங்க, க ஃபோனில் இது வீடியோவில் ஒரு மாதிரி சொல்கிறீங்க அப்படின்லாம் கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் சரி இந்த வீடியோவை போட்டு காமிங்க. கடையில் ஐநூறுரூவா கம்மியாக சொல்கிறாங்களா கூட சொல்கிறாங்களா சார் இந்த மாதிரி சொன்னீங்கன்னு சொல்லி வீடியோவை போட்டு காமிங்க. வீடியோ போட்டு காமிச்சாலே அவங்க இதுதான் சொல்லுவாங்க. இதனுடைய காஸ்ட் வந்து என்ன அப்படின்னாக்கா இருபத்தி மூணாயிரம் ரூபா வரும். இந்த கட்டிலோட காஸ்ட் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபா வரும்.
இருபத்தி மூவாயிரம்.
படுக்கிற இடம் பலகை. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிடலாம். வந்துட்டு ஹெட் போர்டு ஃபுட் போர்டு, படுக்கிற இடம் பலகை தனியாக பிரிச்சிடலாம். பெட்டு என்ன சார், பெட்டுக்கு ரேட்டை சொல்லிவிடுங்க சார்னாக்கா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் எங்ககிட்ட பெட் இருக்குது. பெட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி பெட்டு தான். டபுள் சைடு யூசேஜ், ஒரு சைடு யூசேஜ் இல்லை, டபுள் சைடு யூசேஜ்.
ஓகே.
அது மட்டும் இல்லை, கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணும், ப்ளூ கலர் வேணும், ரெட் செரி ரெட் வேணும், ப்ரௌன் வேணும், காப்பி கலர் வேணும், பிஸ்கட் கலர் வேணும், என்ன கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த
ஓகேண்ணா.
இன்றைக்கி பெட்டு அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டலை வாங்கிடலாம். ஆனால் பெட்டுக்கு வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கண்ணாமொழி வெளியே வந்துடும். அந்த மாதிரி ரேட்டெல்லாம் கிடையாது. எங்களுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஏழு வருஷமாக ரேட்டு ஏற்றுறது கிடையாது. நூறுரூவா ஏறினாலும் ஏற்றுறது கிடையாது, இறங்கினாலும் குறைக்கிறது கிடையாது. எங்களோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஏழு வருஷமாக ஒரே ரேட்டில் தான் கொடுக்குறோம். இப்பயும் சொல்கிறேன், எப்பயும் சொல்கிறேன், சைஸை க்ளியராக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. வந்துக்கிட்டு உங்கள் சிங்கிள் காட்டு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா பெட்டு, டபுள் காட்டுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பெட்டு, குயின் சைஸ் காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
இதே கிங் சைஸ் காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பெட் இருக்குது.
நீங்கள் சொல்கிறது ஃபார்முங்களாண்ணா?
எல்லாமே spring spring Mattress.
spring. Okay.
நீங்கள் வெளியே வாங்க போனால் கிங் சைஸுக்கு நீங்கள் ஸ்ப்ரிங்கு வாங்க வெளியே போனீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினெட்டாயிரரூவா பத்தொம்போதாயிரரூவா வரும்.
ஓ, ஸ்ப்ரிங் மேட்ரஸ். ஆமாம் ஆமாம், ரொம்ப ப்ரைஸ் தான். ஆமாம். ம். ஆமாம்.
எங்களோட ஃபேக்ட்ரி இது ஓனாக தயாரிக்கிறதுனால நாங்கள் இந்த ரேட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓகே. சரிண்ணா.
அது மட்டும் இல்லை, கலர் என்ன கலர் எப்படி வேணாலும் எல்லாமே இருக்கும்.
இது எல்லாமே ஸ்ப்ரிங்காண்ணா?
எல்லாமே ஸ்ப்ரிங் இருக்குது, ஃபோம் இருக்குது, என்ன வேணாலும் நீங்கள் காயர் மேட்ரஸ் வேணுமா காயர் மேட்ரஸ் எது வேணாலும் வாங்கலாம். என்ன ஒன்று உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பிராண்டடான நேம் கடைங்களில் போய் எடுப்பீங்க. ஆனால் இது பிராண்டடு. ஆனால் எங்களோட கடைக்கெல்லாம் அந்த அளவுக்கு இது கிடையாது. எங்களது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓன் தயாரிப்புன்றதுனால குவாலிட்டி, கேரண்டி, வாரண்டி எல்லாமே இதுக்கு கிடைக்கும். நம்பி எடுக்கலாம்.
என்ன பார்க்க போகிறோண்ணா நம்ம?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் வே வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் ஆஞ்சு ஓஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னாக்கா ஹப்பாடின்னு சொல்லி உட்கார்ற இடம் எந்த இடம் அப்படின்னாக்கா sofa set.
ம். Sofa set. Okay.
அந்த சோஃபா செட்டு தரமாக இருந்தால் தான் நம்ம உட்கார்றதுக்கு ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
ஆமாம்
இல்லை அப்படின்னாக்கா உட்கார்றவங்க மம்மி பொம்மையில் மம்மி பொம்மை மாதிரி தான் உட்காரணும் வந்துட்டு இப்படி உட்காரணும் வந்துட்டு அந்த மாதிரிலாம் இருக்காது இந்த சோஃபா செட்டை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐயா வெடி வடிவேலையை சொல்லுவார் இருந்துட்டு பே பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குன்னுவாங்க.
ஆமாம்.
இந்த சோஃபா செட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபைவ் இன்ச்சஸ் லெக்கு போடுறோம்.
ஓகே.
என்னங்க ஃபைவ் இன்ச்சஸ்க்கு ஃபைவ் இன்ச்சஸ் லெக்கு போடுறதுனால உங்களுக்கு எந்த பேரம் பேத்தியை ஏறி குதிச்சு குண்டு என்ன செஞ்சாலும் சரி, நாளைக்கு நம்ம இந்த மாதிரி உக்காந்துருக்கும் போது நம்ம பக்கத்தில் இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேரனோ பேத்தியோ இப்படி உட்காந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ம். ஓகேண்ணா.
உட்கார உட்காராதேன்னு சொல்லி நம்ம கண்டிக்கணும் அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா எல்லாமே எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் செய்கிறது. அது மட்டும் இல்லை,
அண்ணா, இது கார்விங் பண்ணியிருக்கு இல்லைங்களாண்ணா? இது மிஷின் கார்விங்கு இல்லை ஹேண்ட் கார்விங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடத்துல மிஷின் போடுவோம், ஒரு சில இடத்துல ஹேண்ட் கார்விங் போடுவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் கிடையாது, full and full hand carving.
Okay. Hand carving தான். ஓகே
இப்போ இங்கே இந்த இடத்தாண்ட இந்த பெண்டு வளைக்கிறதெல்லாம் மிஷினில் தான் கட் பண்ணுவோம்.
ஓகே.
மிஷின் கார்விங்கும் இருக்குது, ஹேண்ட் கார்விங்கும் இருக்குது. அதனால் ரெண்டுமே மிக்சிங் ஆகிருக்கு. நம்ம இல்லை அப்படின்றது நம்ம சொல்கிறது கிடையாது.
சரிண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டு வேணாலும் எடுத்துக்கலாம், த்ரீ சீட் வேணாலும் எடுத்துக்கலாம். இதே வந்து எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு சிங்கிள் மட்டும் போதும் சார், வரண்டாவில் வாசலில் இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று போடணுமா, தாராளமாக உங்கள் டேஸ்ட்டுக்கு நாங்கள் கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கோமே கண்டி எங்கள் சூஸ்க்கு நீங்கள் எடுக்கணுன்றது கிடையவே கிடையாது.
ஓகே. ஓ ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. அந்த டிசைன்ஸ் ஒன்று ஒன்றா காமிக்கிற மாதிரி யார் ஒருத்தருமே ஃபைவ் இன்ச்சஸில் வந்து ஹேண்டில் போட மாட்டாங்க. நம்ம போடுறோம் அப்படின்னாக்கா மரத்தை கிள்ளி போடுறது கிடையாதுங்க, அள்ளி போடுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் இன்ச்சஸ் மரம் கொடுக்கறதுனால இதில் ஏறி ஒரு பலகையை போட்டு ஃபேனை துடைக்கிறதோ டியூப்லைட்டை துடைக்கிறதோ என்ன வேணாலும் செய்யலாம். டிசைன் பாருங்கள், எலிஃபண்ட், இந்த ஃபாரஸ்ட்டில் வளர்கிற எலிஃபண்ட்டை அப்படியே நம்ம வந்து இந்த சோஃபாவில் போட்டு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, வேடந்தாங்கல்ல பார்க்குற பறவைகளை வந்து நம்ம சோஃபா செட்டில் வடிவமைக்கிறோம். அது மட்டும் இல்லை, வந்துட்டு ரோஜா பூ வேணும்னா ரோஜா பூ, இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்டர்ஃப்ளை கொடுக்குறோம் வந்துக்கிட்டு.
ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது சார். இதுதான் அதுதான் அப்படின்றதுல எந்த நேரமும் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பது செட்டு நாற்பத்தஞ்சு செட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கி விற்கிறவங்களும் வராங்க, வீட்டு கஸ்டமர்ஸும் வராங்க. யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரே இதுதான் வந்துக்கிட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோஃபா செட்டில் எதுக்குமே பாலிஷ் பண்ணியிருக்க மாட்டோம். நீங்கள் எந்த சோஃபா செட்டை சூஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த சோஃபா செட்டை தான் நாங்கள் நீங்கள் கேட்குற கலரில் தான் நாங்கள் பாலிஷ் பண்ணி தருவோம்.
ஓ!
உங்களுக்கு ப்ரௌன் வேணும், வால்நட் வேணும், டீ குட் வேணும், நேச்சுரல் வேணும், எப்படி கேட்குறீங்களா சார் அப்படி தாராளமாக எங்ககிட்ட கேளுங்க. கடைக்காரங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாலிஷை ரெடியாக போட்டே வச்சுருப்பாங்க.
ஆமா.
நாங்கள் பாலிஷ் போட்டு வச்சுருக்க மாட்டோம். நீங்கள் என்ன டேஸ்ட்டில் வரீங்களோ அந்த டேஸ்ட்டுக்கு நாங்கள் போட்டு கொடுக்குறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
ரெண்டாவது வந்து சரி நம்ம ஓனர் அப்படின்னு நினச்சிடாதீங்க. நம்ம தான் பாலிஷ்மேன், நம்ம தான் லோடுமேன், நம்ம தான் சேல்ஸ்மேன், எல்லாமே நம்ம தான்.
ஆல் இன் ஒன் இல்லைங்களாண்ணா?
இந்த வீடியோக்கோசரம் தான் இந்த கெட்டப்பில் இருக்கிறோமே கண்டி.
அப்படிங்களா?
மே இப்போ மே மேடம் வந்து அப்படி வெளியே கிளம்புனதுமே நாங்கள் இந்த ஷர்ட்டு வேஷ்டி கழட்டி வச்சுட்டு எங்களோட யூனிஃபார்மை போட்டுட்டு நாங்களும் ஒர்க்கரோட ஒர்க்கராக இருக்கிறதுனால தான் இந்த ரேட்டை கொடுக்க முடியும்.
யூனிஃபார்ம் போட்டுக்குவீங்க. சரி, சரிண்ணா.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏமாறுறது எந்த இடத்துல ஏமாறுறதுன்னா எந்த ஒரு கடைக்காரங்களுமே ஏமாத்துறது கிடையாதுங்க.
ஓகே.
ஏமாறுங்க ஏமாத்துங்க ஏமாத்துங்க நம்ம தான் போய் அவங்கள ஏமாற்ற வைக்கிறோம் வந்துட்டு.
ம்.
ஏன் அப்படின்னாக்கா நம்ம இருந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதே இவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாரு, அவர் என்ன ஆஃபர் கொடுக்குறாரு, இவர் வண்டி வாடகை கொடுக்குறாரா, அவர் காம்போ ஆஃபர் கொடுக்குறாரா, இவர் கோல்டு காயின் கொடுக்குறாங்களா, இவங்க அஞ்சு லிட்டர் குக்கர் கொடுக்குறாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்க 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 நல்ல பொருள் நம்ம வீட்டுக்கு வராது.
ஓகே.
நல்ல பொருள் நம்ம வீட்டுக்கு வராது.
வராது.
அது மட்டும் இல்லைங்க, இருந்துக்கிட்ட இன்னைக்கு யார் ஒருத்தரும் பார்த்தீங்கன்னாக்கா தோட்டம் துறவு வீடு வாசலை விற்றுட்டு உங்களுக்கு வந்து குக்கரோ கோல்டு காயினோ வண்டி வாடகையோ ஃப்ரீயாக போட்டு கொடுக்க முடியாது.
ஓகே.
அப்படி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அது உங்களை ஏமாத்துற வித்தைன்றதை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான்.
ம், ம்.
என்னன்னாக்கா உங்கள் பின் பாக்கெட்டில் பணத்தை எடுத்து முன் பாக்கெட்டில் வச்சா நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நல்ல திருப்தியாக தூங்குவோம். அது மட்டும் இல்லை, நம்ம நோய் நொடி இல்லாமல் இருப்போம். பட் ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, நம்மக்கிட்டே காசை வாங்கி இப்போ பத்தாயிரம் ரூபா சோஃபா செட்டை உங்ககிட்ட இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. அது உங்களுக்கு சந்தோஷமாக தெரியும். வண்டி வாடகை ஃப்ரீன்னுவாங்க, ஜிஎஸ்டி ஃப்ரீன்னுவாங்க, எல்லாத்துக்கும் ஃப்ரீ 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 ஃப்ரீன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரா தான் உங்ககிட்ட பைசா வாங்குவாங்க.
ம், ம்.
இந்த நேக்கை நானும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் ஆதிலையும் செஞ்சதில்லை, பாதிலையும் செய்ய மாட்டேன்.
ஓகேண்ணா.
எப்போவுமே நம்மகிட்ட ஒரே இதுதான் வந்துட்டு. எங்களோட செட்டு த்ரீ ப்ளஸ் டூ என்ன சார் ரேட்டு அப்படின்னாக்கா பதினேழாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
Without cushion. Cushion வேணும் அப்படின்னாக்கா பத்து குஷன் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
Without cushion. Okay. ஓகே.
பத்து குஷன் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சார். இது மோல்டடு குஷன். ரெண்டாவது மோல்டடு குஷன் அப்படின்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமுங்கவே அமுங்காது, நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதனோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஃபர்னிச்சர்லாம் எப்படி சார் நாங்கள் பாலிஷ் பண்ணிக்கணுமா, இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணணுமா? அதுதான் கிடையாதுங்க. மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் செலவு செஞ்சீங்க அப்படின்னாக்கா இதனுடைய சோபா செட்டை நீங்களே பல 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 பலன்னு பாலிஷ் பண்ணலான்னுட்டு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு டெமோ காமிப்போம். அதை பார்த்தாலே நீங்கள் போதும். அது நீங்கள் எப்போ கேட்டிங்கனாலும் உங்கள் வீடியோவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது மாதிரி நீங்கள் சண்டே டைமில் ஒரு கை கையிலேயே கட்டிக்கிட்டு ஒரு பர்மடாஸ் போட்டுட்டு உட்காந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மணி நேரத்தில் நீங்களும் பாலிஸ்காரர் ஆயிடலாம்.
ஒரே ஒரு டவுட் எங்களுக்கு.
சொல்லுங்கள்.
என்னன்னா, இந்த கட்டில் நாங்க போட்டோம் அப்படின்னா, எங்க வீட்ல இருக்கிற குட்டீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏறி குதிக்கிறாங்க நல்லா. அந்த மாதிரிலாம் குதிக்கும்போது இது ஒண்ணும் ஆகாதுல்ல உங்களுக்கு?
அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுட்டிஸை வந்து நம்ம தடை பண்ண முடியாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
சரி.
அதுக்கப்புறமேல் பண்ணுனாலும் பண்ண மாட்டாங்க. அந்த பருவத்தை அவங்கள அடக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டாவது, அந்த மாதிரி சுட்டிஸ்க்கு இந்த மாதிரி கட்டல் ரொம்ப பதில் சொல்லும். ஏன் அப்படின்னாக்கா உங்கள் முன்னாடியே ஒரு சின்ன டெமோவை காமிக்கிறோம் பாருங்க. இப்போ பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே புக்கிங் ஆன கட்டல் தான். இப்போ இந்த கட்டலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இருதயங்களையும் கண்ணையும் கொஞ்சம் சிமிட்டாமல் பாருங்க. இருந்துக்கிட்ட இருதயம் பலகீனமானவங்க கட்டாயமாக கண்ணை முடிக்கோங்க பாருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தள்ளி விட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் ஆகாது. ஏன் அப்படின்னாக்கா எல்லாம் மரத்தில், நான் மட்டும் இல்லை, மரத்தில் எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அந்த ஃபர்னிச்சருக்கு அழிவே இல்லைன்றது தான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு நல்ல வார்த்தைகள்.
ஓகே.
வந்து இன்னைக்கு வந்து நான் மட்டும் மரத்தில் செய்கிறேன்றதில்ல, நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் வாங்குங்க, எங்கே வேணாலும் கொடுங்க. மோகன்ராஜ்கிட்ட தான் வியாபாரம் பண்ணணும், மோகன்ராஜ்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா இன்னைக்கு உலகம் பறந்து விரிஞ்சு கிடக்குது, அதில் எங்கே வேணாலும் வாங்கலாம். பட் நான் சொல்கிற விஷயம், மரங்களை வாங்குங்க. மரங்களை போட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர் விற்க முடியாமல் உட்காந்து கிடக்குறாங்க. அந்த மாதிரி ஆட்களை சென்று வாங்குங்க, அதுதான் லாங் லைஃப் இருக்கும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம் உங்கள்கிட்ட.
ஓகேண்ணா.
அடுத்த
என்னண்ணா டயர்ட் ஆயிடுச்சுங்களா?
இல்லை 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 அப்படி இல்லை.
உட்காந்துட்டீங்க?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல திருப்தியாக சாப்பிடணுன்றது நல்ல விஷயம். ஆனால் அதுக்கும் வந்து ஓ எப்படிப்பட்ட சேரில் உட்காந்து அதை ரசித்து ருசித்து சாப்பிடணுன்றது அது ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டீ கடை சேர் மாதிரி அதுதான் டைனிங் டேபிள்னு சொல்லி மக்கள் வாங்கியாந்துடுறாங்க. ஏன் வாங்கியாந்துடுறாங்க அப்படின்னாக்கா இவர் தான் எட்டாயிரத்துக்கு கொடுக்குறாரு, இவர் தான் பத்தாயிரத்துக்கு கொடுக்குறாரு, இவர் தான் பாஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி டீ கடை மாதிரி இருக்கிற சேரையே வாங்கியாந்துடுறாங்க.
ஓகே. ம்.
அந்த மாதிரி சேரில் ஒரு கம்ஃபர்ட் இருக்காது. ஏன் அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து பாருங்க, இருந்துக்கிட்டு இதில் சூடான ஐட்டங்கள் வச்சாலோ ரசமோ சாப்பாடோ வச்சாலோ ஒன்றாக்காது.
ஆமாம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாங்குகிற டைனிங் டேபிள் வந்து என்ன பெருசாக இருக்கணும். ஏன் அப்படின்னாக்கா நம்ம தட்டு மட்டும் வச்சா அதுக்கு மட்டும் இடம்னாக்கா அதுக்கு நீட்டாக ஒரு பெஞ்சு மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் கூட்டு, பொரியல், காய்கறி, குழம்பு, சாதம், எல்லாமே, தயிர் எல்லாமே வச்சுக்கிறதுக்கு அருமையான ஒரு பெரிய பிளேஸாக இருக்கணும். அதை கொஞ்சம் சிந்திச்சு வாங்குங்க. மக்கள் வாங்குற மக்கள் அதை கொஞ்சம் சிந்திச்சு வாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிள் அருமையான நல்ல ஒரு பொருளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதனுடைய காஸ்ட் என்ன அப்படின்னாக்கா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க. இது ஓவல் இருக்குது, ரெக்டாங்கிள் இருக்குது, ரவுண்டு இருக்குது.
ஓகே.
எப்படிலாம் நீங்கள் கேட்குறீங்களோ வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லை, பாலிஷ் எதுவுமே வந்து நாங்கள் பண்ண மாட்டோம். நீங்கள் என்ன கலரில் கொண்டுட்டு வரீங்களோ அந்த கலரை கட்டாயமான முறையில் நாங்கள் செஞ்சு தரதுக்கு எங்களுடைய ஃபர்னிச்சர் ரெடியாக தயாரான நிலையில் இருக்குது.
பண்ணி கொடுத்துருங்க.
நீங்கள் எப்போ எப்படி சொன்னீங்கனாலும் நாங்கள் அது மாதிரி பண்ணித்தரோம். இந்த டைனிங் டேபிளோட காஸ்ட்டை சொல்லுங்கள் சார். நீங்கள் சொல்லிவிட்டு டக்குன்னு ரேட்டை சொல்ல மாட்டேங்கிறீங்க. கடைக்கு வந்தோம் அப்படின்னாக்கா முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்படி சொல்கிறாங்க சார். அதனால் நீங்கள் இதை சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் வீடியோவை போட்டு காமிச்சு உங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு போவோம் அப்படின்றீங்க. நல்ல விஷயம் தான். இந்த டைனிங் டேபிள் எங்ககிட்ட பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் எங்ககிட்ட டைனிங் டேபிள் இருக்குது.
ஓகேண்ணா.
அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா Four seater.
ஃபோர் சீட்டரா சிக்ஸ் சீட்டராண்ணா? Okay.
சரி, அப்படி எக்ஸ்ட்ரா சிக்ஸ் சீட்டர்னாக்கா அந்த ரெண்டு சேருக்கு உண்டான பைசா மட்டும் என்னவோ அதை மட்டும் வாங்குவோம். இந்த சேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய லைப்ரரியில், பெரிய பெரிய ஹோட்டலில், த்ரீ ஸ்டார்ஸ் ஹோட்டல்ஸில், இந்த மாதிரி ஹோட்டலில் தான் இந்த மாதிரி சேரெல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அந்த மாதிரி சேர்களோட ஃபோட்டோஸை எடுத்து நாங்கள் ஏன் செய்ய முடியாதுன்னு சொல்லி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரதுனால தான் இந்த சேரை வடிவமைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, உக்காந்தா ஷோல்டர் வரைக்கும் வரணும்.
ஆமாம்.
இப்போ நம்ம இந்த சேரில் உட்காடுறோம், இங்கே பாருங்களேன், இந்த அளவுக்கு வரணும்.
ம்.
ஒரு ரெஸ்ட் கிடைக்கணும் வந்துக்கிட்ட.
ஓகே.
அந்த ரெஸ்ட் இல்லை அப்படின்னாக்கா மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதில் எப்படி உக்காந்தாலும் ஒரு கம்ஃபர்ட் கிடைக்காது. இந்த சேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உட்காந்தா அவ்வளோ ஒரு கம்பீரமாகவும் கெத்தாகவும் இருக்கும்.
ம்.
அதனால் நீங்கள் இந்த மாதிரி சேரெல்லாம் பார்த்து வாங்குங்க. இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் உயரமே இருக்கும். இந்த சேர் பின்னாடி சாஞ்சாக்கா அப்படி சாஞ்சு கீழே விழுகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அந்த மாதிரி சேர்களை நாடி தேடி ஓடி போய் வாங்காதீங்க. இந்த மாதிரி சேர்களை வாங்க. இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
ஆனால் இன்கேஸ் இப்போ டைனிங் டேபிள் இருக்குது, எங்களுக்கு சேர் மட்டும் போதும் அப்படின்னு இருந்துச்சுன்னா
சேர் மட்டும் வேணாலும் சேர் வாங்கிக்கலாம், இல்லை டைனிங் டேபிள் மட்டும் வேணாலும் டைனிங் டேபிள் வாங்கிக்கலாம்.
அப்படியே வாங்கிக்கலாம்.
செட்டு வேணாலும் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இதில் ரெக்டாங்கிள் இருக்குது, இதில் ரவுண்ட் இருக்குது, இதில் ஏகப்பட்ட குஷன்ஸோட டிசைன் இருக்குது.
ஓகே.
லெக்கு ஒவ்வொரு சேருக்கும் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாதிரி மாற்றமாக கொடுக்குறது தான் இதெல்லாம். இதெல்லாம் சைஸ் என்ன லெக்கோட சைஸ் அப்படின்னாக்கா ரெண்டரைக்கு ரெண்டரை லெக்கு போட்டு செய்கிறோம். இன்றைக்கி ஒரு சேர் செய்யணும்னா ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா ஆகிடுதுங்க. ஆனால் நாங்கள் ஒரு சேரை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னாக்கா சாதாரணமாக கொடுக்க முடியாது. எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால தான் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சோஃபாவோட டிசைன்ஸ்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பாலிஷ் பாருங்கள், ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா அணி கலரில் கேட்டாங்க. இந்த அணி கலரில் பாலிஷ் பண்ணியிருக்கிறோம் வந்துக்கிட்ட.
ஓகே. ம் ம்
இந்த அணி கலரில் பாலிஷ் பண்ணியிருக்கிறோம் வந்துக்கிட்ட.
ம்
பாலிஷ் பண்ணதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சோஃபா செட்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மேக்ஸிமம் நாற்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி நாலு ரூபா வாங்குவாங்க. நாங்கள் வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு இந்த sofa set three plus two தரோம்.
இருபத்தாறு தான். Okay. Three plus two. Okay.
Three plus two இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தரோம் அப்படின்னாக்கா யாரும் தர முடியாது. நம்ம கோவை ஃபர்னிச்சரில் மட்டும்தான் தர முடியும்.
ஓகேண்ணா. அண்ணா இப்போ நம்ம கோடவுன் ஃபுல்லாக பார்த்துட்டோன்னா இனி ஃபேக்ட்ரி போகலாமா? ரொம்ப தூரமா?
ரொம்ப தூரம் இல்லை, ஒரு டோரை திறந்தா ஃபேக்ட்ரி, அந்த டோரை க்ளோஸ் பண்ணோம்னா குடோனு.
இங்கே தானாண்ணா?
ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் மர ஃபேக்ட்ரி நாங்கள் வச்சுருக்கோம், தென்னந்தோப்பு நாங்கள் வச்சுருக்கிறோம், தே தேக்க மர தோட்டம் நாங்கள் வச்சுருக்கோன்றாங்க. அந்த மாதிரி அலப்பறைகள்லாம் நம்மகிட்ட கிடையாது.
ஓகே.
இந்த ஒரு டோரை திறந்தோம் அப்படின்னாக்கா ஃபேக்ட்ரிக்கு வந்துடுவோம். இன்னைக்கு சண்டேன்றதுனால ஆட்கள் யாரும் இன்னைக்கு ஒர்க்குக்கு வரல.
ஓகேண்ணா.
ஆனால் இந்த இந்த ஃபேக்ட்ரி தான் நம்ம பார்க்க போகிறோம். எனி டைம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாமே ரெடியாக இருக்கிற ஐட்டங்கள் இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடியாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதில் எதை நீங்கள் சூஸ் பண்ணி வேணாலும் நீங்கள் இது பண்ணி எடுத்துக்கலாம். வந்துட்டு ஒவ்வொரு டிசைனுமே ஒவ்வொரு விஷயத்தை குறிக்க வந்துட்டு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து ஆளுங்க செட்டிநாட்டு ஆளுகளை வச்சு தரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்துட்டு எனி டைம் எங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது கட்டில் எனி டைம் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகேண்ணா.
அது மட்டும் இல்லை, எங்களோட நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சென்னை ஆகட்டும், கும்பகோணம், தஞ்சாவூர் ஆகட்டும், இல்லை சென்னையில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செங்கல்பட்டில் இருக்கோம், திருப்பூரில் இருக்கோம், கேளம்பாக்கத்தில் இருக்கோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கவலையே வேண்டியதில்லை. எங்களோட பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு இடத்துல இருக்குது. திருச்சியிலையும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது.
ஓகேண்ணா.
சென்னை ஈசிஆர் நீலாங்கரையில் இருக்குது. திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லால்குடிக்கு முன்னாடியே போகிற வழியில் வாலாடின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நீங்கள் திருச்சி, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மாதிரி மையப்பகுதிகளில் உங்களுக்கு ஃபர்னிச்சர் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி இடத்துல எடுத்துக்கலாம்.
ம்.
இல்லை நான் கோயம்புத்தூர்லனாக்கா கோயம்புத்தூர் மெயின் சென்டரான இடத்துல வச்சுருக்குறோம். வந்துட்டு நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் மென்மேலும் செய்ய முடியுமே கண்டி. இல்லை அப்படின்னாக்கா வருங்காலங்களில் மரம் அப்படின்றது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எஜிமிஷனில் தான் நீங்கள் போய் பார்க்க முடியும். அந்த மாதிரி காலகட்டங்களுக்கு எங்களை தள்ளிடாதீங்க. நாங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் இதுதான். வந்துக்கிட்டு மரத்தை நீங்கள் நேசிங்க, அப்போ தான் மரம் உங்களை நேசிக்கும். இதுதான் விஷயம்.
அண்ணா, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே சூப்பராக இருக்குண்ணா. ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சூ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து காம்போ ஆஃபர் தான் எல்லாரும் கொடுத்துட்ருக்காங்க. எல்லா ஃபர்னிச்சர் ஷாப் போனாலும் காம்போ ஆஃபர்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஷாப்பில் என்ன அண்ணா காம்போ காம்போ ஏதாவது இருக்காண்ணா?
எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்றீங்க.
ம்.
எல்லாரும் செய்கிற தவறுகளை நானும் செஞ்சுட்டா அப்புறம் நமக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆனால் மக்கள் அதுதானே அண்ணா பார்க்குறாங்க.
ஆகையினால மக்கள் அதை தான் எதிர்பார்க்குறாங்க. மக்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ஹோட்டல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு, ரசம், சாம்பார் இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஹோட்டல்லையுமே சாப்பாடு, ரசம், சாம்பார் எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு காலமாயிடுச்சு.
ஆமாம்.
ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டு காலங்கள் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஏதோ ஒரு ஹோட்டலில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார், ரசம் கிடைக்குது. அதுவும் பெரிய காஸ்ட்லியான ஹோட்டலில் தான் கிடைக்குது.
ஆமாம்.
ஆனால் அந்த மாதிரி இந்த விஷயங்கள் ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து நான் எவ்வளவோ ஐட்டங்களை அண்டை மாநிலங்கள்லேருந்து வாங்கியாந்து வச்சு நம்ம சேல் பண்ணி காசை பாக்கெட் பாக்கெட்டாக ந நிரப்பிக்கிட்டு போகலாம்.
ம்.
அந்த நோக்கம் எங்களோட சிந்தனைகளில் கொஞ்சம் கூட கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தரமாக நாலு ஐட்டம் கொடுத்தாலும் தரமாக இருக்கணும் அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாங்கள் மரத்துலேயே கொடுக்குறோம் வந்துட்டு. அது மட்டும் இல்லைங்க, வந்துக்கிட்டு நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்களா, காம்போன்றது இன்றைக்கி மக்களோட மனசில் ஒன்றோடு ஒன்றாக ஊறி போச்சு. ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, ரெண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, இன்றைக்கி இடம் வாங்கினா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ.
ஆமா.
இந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுத்தா மக்கள் வந்துடுவாங்க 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 வந்துடுவாங்கன்னு சொல்லி மக்களோட மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி தாக்கத்தை நாங்கள் ஏன் ஆதிலையும் செய்ய மாட்டோம், பாதியிலையும் செய்ய மாட்டோம். பட் ஆனால் நீங்கள் கேட்குற ஒரே ஒரு விஷயத்துக்கு நாங்கள் செவி கொடுப்போம். என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து ஏழை பிள்ளைங்க, கல்யாணம் ஆகாத ஏழை பிள்ளைங்க ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு நாலு பேர் சேர்ந்து ஒரு அமௌண்ட்டை போட்டு ஒரு கட்டிலையோ ஒரு பீரோவையோ ஒரு சோபாவையோ ஒரு டைனிங் டேபிளையோ வாங்கி கொடுக்குறாங்கன்னா, நம்மளும் அதில் நாலு பேர்த்தில் நம்மளும் ஒரு பங்காளராக இருந்து அந்த அமௌண்ட்டை நம்மளும் செய்கிறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறோம். வந்துக்கிட்டு அந்த பிள்ளைங்க என்ன கை காசு வச்சுருக்கிறாங்களோ அந்த காசை வாங்கிட்டு பொருளை கொடுக்கறதுக்கு நம்மளுடைய நிர்வாகம் ரெடியாக இருக்குது. அந்த மாதிரி பிள்ளைகளை சொல்லுங்கள், அந்த மாதிரி பிள்ளைகளை கூட்டியாங்க. அந்த பிள்ளை கை நீட்டுறதை இதை தான் எடுக்கணும் அதை தான் எடுக்கணும்னு அப்படின்னு நாங்கள் கண்டிஷன் பண்ண மாட்டோம். அந்த பிள்ளை என்ன கை நீட்டுதோ அதை கொடுக்கறதுக்கு நாங்கள் தனியாக தயாராக இருக்கிறோம்.
ஓகே.
சூப்பர் அண்ணா, நீங்கள் சொல்கிற ஆஃபர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஏன் அப்படின்னாக்கா எல்லாரும் செய்கிறத நம்ம செய்யக்கூடாது இல்லைங்களா? நம்ம செய்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஃபர்னிச்சர்னு வாங்கினாலுமே எல்லாமே கலப்படம். எதை தொட்டாலும் கலப்படம். சாப்பாடை தொட்டால் கலப்படம், கூல்ட்ரிங்க்ஸை தொட்டால் கலப்படம், எதை தொட்டாலும் கலப்படம். அந்த கலப்படங்களை நம்மளும் கொடுக்கக்கூடாதுன்றதுனால தான் நம்ம தெல்ல தெளிவாக இருக்கிறோம். அந்த மரத்தை மட்டும்தான் கொடுக்கணும், மரத்தையும் வந்து இப்படி தான் கொடுக்கணும், இந்த முறையில் தான் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மலேசியன் வுட்டு மலேசியன் வுட்டுன்னு சொல்லி இன்னைக்கு கண்டெய்னர் கண்டெய்னராக கண்டெய்னர் கண்டெய்னராக இன்னைக்கு ஹார்பரில் வந்து இறங்குது. அவன் நாட்டில் விற்க முடியலன்னு சொல்லி நம்ம நாட்டில் விற்றுட்டு போகிறான். ஏன்? அவன் நாட்டில் ஏமாளிகளும் கோமாளிகளும் இல்லை, அதனால் அவன் நாட்டில் விற்க முடியல. நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, கண்டெய்னர் கண்டெய்னரை விற்றுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யக்கூடாதுன்றதுனால இன்னைக்கு இங்கே இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டாக தான் இருக்கும். என்ன ஒன்று அழகு என்பது பார்த்தீங்க அப்படின்னாக்கா எங்ககிட்ட தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்கும். இதில் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இரநூறு பர்சன்டேஜ் இருக்கும். அழகு முக்கியமாக ஆரோக்கியம் முக்கியமானாக்கா ஆரோக்கியம் தாங்க முக்கியம். இந்த ஆரோக்கியத்தை இரநூறு பர்சன்டேஜ் கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு நாங்கள் இந்த சந்துக்குள்ளர கடையை வச்சுருந்தாலும் இன்னைக்கு மக்கள் தேடி வராங்க.
வாங்கிட்டு போனவங்க அநேக நன்மைகளை பெற்று மேலும் மேலும் எங்ககிட்ட வர்றதுக்கு காரணம், நீங்கள் மரமாக கொடுக்குறீங்க சார், ரொம்ப லாங் லைஃப் வருது சார், நல்ல குவாலிட்டியாக இருக்குது சார், பாலிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வெளியே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுன்னு நிறைய பேர் சொல்கிறதுனால மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா.
நாங்கள் நான் மட்டும் இந்த இதை சார்ந்து வாழலை, இந்த ஃபர்னிச்சர் இந்த ஃபர்னிச்சர் தொழிலை சார்ந்து ஒரு பன்னெண்டு குடும்பங்கள் வாழுது. இந்த பன்னெண்டு குடும்பங்களும் வாழணும், வரலாறு படைக்கணும் அப்படின்னா அது எங்கள் கையில் இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்குது.
ஓகே. ஓகேண்ணா.